இந்த புனித ரமலான் மாதத்தின் முக்கியத்துவமான விஷயங்களில் ஒன்று இறை வேதமாம் அல் குர்ஆன் என்று சொல்லக்கூடிய அந்த வேத புத்தகத்தை ஓதுதல். எனவேதான் இந்த மாதத்திலே, இந்த குறிப்பிட்ட ரமலான் மாதத்திலே அது இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்டது. இறைவேதமாம் அல் குர்ஆன் இந்த வேதத்தை பற்றியும் இந்த மாதத்தை பற்றியும் அறிமுகப்படுத்தும் பொழுது குர்ஆன் இறக்கப்பட்டதே அந்த மாதம் என்ற அந்த வசனத்தை துவங்குகிறது. இறை வேதம் என்ற இந்த அல் குர்ஆன் உலக மக்களுக்கே அது வழிகாட்டி. ஹுதல் லின்னாஸ், உலகத்தில் வாழுகிற அனைவர்களுக்குமான விஷயம் அதிலே அடங்கியிருக்கிறது. இது பொதுவான வேதம், இஸ்லாமியர்களுக்கு மட்டுமான வேதம் கிடையாது. எல்லோருக்குமான வழிகாட்டுதலை இறைவன் இந்த வேதத்திலே வழங்கியிருக்கிறான். அது மட்டுமல்ல, துளியளவும் சந்தேகத்திற்கு இடமில்லாத விஷயத்தை இறைவன் இதிலே பேசுகிறான். அது மட்டுமல்ல, இது இறக்கி அருளப்பட்ட காலம் தொட்டு இன்று வரை ஒரு புள்ளி, ஒரு எழுத்து மாறாமல் இறைவன் பாதுகாத்திருக்கிறான். காரணம், இந்த வேதத்தை பாதுகாப்பதின் பொறுப்பை இறைவன் தனக்கே எடுத்துக்கொண்டான். எல்லாவற்றுக்கும் ஒரு பாதுகாப்பிற்கென்று ஆளை நியமிப்போம், ஒரு நபரை அதற்கென்று நாம் நியமித்து விடுவோம். ஆனால் இந்த இறைவேதத்தை பாதுகாப்பதற்கு இறைவன் தானே இறங்கி வந்ததாக அறிவிப்பு செய்கிறான். அப்படிப்பட்ட இறைவேதம் இறங்கிய மாதம் இந்த ரமலான் மாதம். எனவேதான் இந்த ரமலான் மாதத்தில் திருக்குர்ஆனை ஓதுவதும், அது சொல்லக்கூடிய செய்திகளை உள்வாங்குவதும், அதை பிறருக்கு கடத்துவதும், அதன்படி நடக்க வேண்டும் என்ற சிந்தனையை மேற்கொள்வதும், முடிந்த அளவிற்கு அந்த அல் குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயத்தை வாழ்க்கையிலே எடுப்பதையும் பயிற்சியாக இந்த ரமலான் மாதத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். திருக்குர்ஆன் அது தோன்றிய காலம் இருந்து இன்று வரை உலகத்தில் எக்கச்சக்கமான புரட்சிகளையும் மாற்றங்களையும் மனித மனங்களில் சிறந்த சிந்தனைகளையும் விதைத்து கொண்டே இருக்கிறது. அது மட்டுமல்ல, திருக்குர்ஆனை ஒருவர் படிக்கிறார், அதை அதை ஓதுகிறார், இதனால் அவருக்கு என்ன கிடைக்கும்? இறை தூதர் சொன்னார்கள், இந்த திருக்குர்ஆனும் நாளை மறுமையிலே வல்ல இறைவனிடத்திலே இவருக்காக வேண்டி சிபாரிசு செய்யும், இவருக்காக வேண்டி இறைவனிடத்திலே பரிந்துரை செய்யும். எப்படி சொல்லும்? இறைவா, உன்னுடைய பேச்சான அல் குர்ஆனை இவர் ஓதினார், படித்தார். எனவே இவருடைய இந்த படித்தலையும் ஓதுதலையும் நீ ஏற்றுக்கொண்டு இவருக்கு என்ன தண்டனையும் கொடுக்கக்கூடாது, இவருக்கு எந்த மாதிரியான நெருக்கடிகளையும் இங்கே கொடுக்கக்கூடாது. என்னை கண் விழித்து படித்தார், காது கொடுத்து கேட்டார், சிந்தனையினால் என்னை உள்வாங்கினார், தன் உறுப்புகளால் தன்னை செயல்படுத்தினார், என்னை செயல்படுத்தினார். எனவே இவர் விஷயத்திலே நான் இவருக்கு செய்யக்கூடிய அந்த சிபாரிசை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திருக்குர்ஆன் சொல்லும் என்று இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். எனவேதான் இந்த ரமலான் மாதத்திலே உலகெங்கிலும் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் ரமலானின் இரவு நேரத்திலே வணங்கி வழிபடுவார்கள். அந்த தொழுகையிலே பெரும்பாலான இஸ்லாமியர்கள் இந்த மாதம் முழுவதும் ஒரு குர்ஆனை முழுமையாக ஓதி நிறைவு செய்யக்கூடிய சிறந்த பழக்கத்தையும் பெற்றிருக்கிறார்கள். இதை உலகெங்கிலும் காண முடிகிறது என்பதையும் பார்க்கிறோம். எனவே திருக்குர்ஆன் அருளுக்கான வேதம். சில விஷயங்கள் இருக்கிறது, செய்தால் நன்மை கிடைக்கும். நோன்பு நோற்றால் நன்மை கிடைக்கும். தான தர்மங்கள் கொடுத்தால் நன்மை கிடைக்கும். ஏழைகளின் கையை பிடித்து அவர்களுக்கு வழிகாட்டினால் நன்மை கிடைக்கும். இப்படி செய்தால்தான் சில விஷயங்களுக்கு நன்மை. ஆனால் இறை தூதர் சொன்னார்கள், பார்த்தாலே சில விஷயங்களுக்கு நன்மை உண்டு. அப்படியான ஒன்றில் கட்டுப்பட்டதுதான் திருக்குர்ஆன். அதை பார்த்தாலே நன்மை, ஓதினால் பன்மடங்கு நன்மை. ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை என்றால் ஒவ்வொரு எழுத்து எத்தனை ஆயிரம் எழுத்துக்கள், எத்தனை லட்சம் எழுத்துக்கள் திருக்குர்ஆனில் இருக்கிறது. அப்படி என்றால் பத்தை நாம் பெருக்கிக் கொண்டே போக வேண்டியதுதான். லட்சோப லட்ச நன்மைகளை திருக்குர்ஆன் வாரித் தருகிறது. அந்த திருக்குர்ஆன் இறங்கிய மாதம் என்பதினாலே இந்த மாதத்திற்கு Shahrul Quran, இது குர்ஆனின் மாதம் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதத்தில் இறைவேதமாம் அல் குர்ஆனோடு நெருங்குவதற்கு முயற்சிப்போமாக.